உன் பாட்டுக்கு போயிட்டு இருக்கிற, வா வீட்டுக்கு வா, சோறு நாள் ஆக்கி போட தின்னுபிட்டு நாள் போவேன், ஆ
ஆ இது அவசரமா ஆத்தங்கரில் வேலையை செஞ்சு விட்டேன். வீட்டுக்கு நாச்சு வா, சோறு நாச்சு ஆக்கி போடுறேன் எங்க என் கையால.
சோறு நாள் ஆக்கி போடுறேன் அப்படின்னு சொல்லி வண்ணாப்பழ சொன்னான்.
ஆ
சரி என்று அவ பேச்ச கேட்டு வீட்டுக்கு போனேன்.
ஆ ஆ
எங்க வண்ணாத்தி வீட்டுக்கு போனேன். வண்ணாத்தி வீட்டுக்கு போன உடனே சோறாக்குனா குழம்பு வச்சா சகல சம்பவமும் செஞ்சா. செஞ்ச உடனே ஒரு வாழை இலைய அறுத்துக்கிட்டு வந்தான்.
ஆ ஆ
வாழை இலைய அறுத்துக்கிட்டு வந்தான். வாழை இலைய அறுத்துக்கிட்டு வந்து அந்த பையனை முன்னாடி உட்காத்தி வச்சான்.
ஆ ஆ
என்ன இந்தாண்ட உட்காத்தி வச்சான். ரெண்டு பேருக்கு ஒரே இலையில சோறு போட்டான்.
அதுக்கு நான் சாப்பிடலாமே.
அந்த பையன் ஊழமுக்கு ஒழுதிக்கிட்டு உட்காந்துருக்கிறான்.
ஓய்,
அந்த பையன் மூக்குல ஊழமுக்கு ஒழுகுது
அப்ப ஆத்தங்கர வாரமா உன் மூக்கில் அந்த ஊனமும் குழந்தை எடுத்தா இந்த குழந்தை பிறந்திருக்கும்.
பிறந்தது. சாப்பிடும் போது எப்படி அவன் ஊழமுக்கு சிந்திக்கிட்டு இருக்கிறான், ஊழமுக்கு வாய்க்குள்ள போகுது.
ஏன் நீ சேர்ந்தும் போது உனக்கு நல்லா இருந்துச்சா? அப்ப இல்லை பெக்கும் போது உனக்கு நல்லா இருந்துச்சா? ஆறு பிறந்தா என்னய்யா, உனக்கு பிறந்த பையன் இடம் முடிக்கிற
நல்லா கேளுற கேளு, நல்லா எடுத்து கேளுற பாக்கலாம்.
மூடிட்டு சொல்றேன்.